ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் 10, எட்டாம் திருமொழி முதல் பாசுரம், திருவேங்கட திவ்யதேச பாசுரம். பாசுரம் எப்படி இருக்குது? கொங்கலர்ந்த மலர்குருந்தம் ஒசித்த கோவலன் எம்பிரான், சங்கு தங்கு தடங்கடல் துயில் கொண்ட தாமரை கண்ணினன், பொங்கு புள்ளினை வாய் பிளந்த புராணர் தம்கிடம், பொங்கு நீர் செங்கயல் திளைக்கும் சுனை திருவேங்கடம் அடை நெஞ்சே. கொங்கலர்ந்த மலர்குருந்தம் ஒசித்த கோவலன் எம்பிரான், சங்கு தங்கு தடங்கடல் துயில் கொண்ட தாமரை கண்ணினன், பொங்கு புள்ளினை வாய் பிளந்த புராணர்தம் இடம், பொங்கு நீர் செங்கயல் திளைக்கும் சுனை திருவேங்கடம் அடை நெஞ்சே. எப்படி இருக்கு பாருங்க பாசுரம். கொங்கலர்ந்த மலர் குருந்தம் ஒசித்த, குங்குன்னா கொத்து கொத்தாக மலர்கள் இருக்கிற அந்த குருந்தம் என்கிற மரத்தை ஒடித்தான். அந்த குருந்த மரத்தில் ஒரு ராட்சசன் இருந்தான். இந்த கண்ணனை சொல்கிறார் அவர். கோவலன்னு போட்டிருக்கார். அவன் கண்ணன் கிருஷ்ணன் எம்பினான், எம்முடைய சுவாமி, அதான் அர்த்தம். கொங்கலர்ந்த மலர் குருந்தம் ஒசித்த கோவலன் எம்பிரான், சங்கு தங்கு தடங்கடல் துயில் கொண்ட தாமரை கண்ணினன். அர்த்தம் புரிகிறது உங்களுக்கு சுலபமா? சங்குகள் நிறைந்திருக்கிற பெரிய கடலில் பயில் தூங்கி கொண்டிருக்கிற தாமரை கண்ணன், தாமரை கண்ணன் புண்டரீகாட்சன் அப்படின்னு புரிகிறது. அவ்வளோதான். முதல் ரெண்டு வரி திருப்பி வருதுனே. கொங்கலர்ந்த மலர் குருந்தம் ஒசித்த கோவலன் எம்பிரான், சங்கு தங்கு தடங்கடல் துயில் கொண்ட தாமரை கண்ணினன், பொங்கு புள்ளினை வாய் பிளந்த புராணர் தம்மிடம். சண்டைக்கு வந்தான் கொக்காசுரன், அவருடைய வாயை பிளந்தான் கண்ணன். அதனால் பொங்குன்னா சண்டைக்கு வந்தான்னு புரிஞ்சுக்கோங்க. பொங்கு புள்ளினை வாய் பிளந்த புராணர் தம்மிடம். அப்படி புராணம் ரொம்ப சனாதனவன், ரொம்ப பழைய ஆசாமி அவன். அவன் தவறுடைய இடம் பொங்கு நீர் செங்கயல் திளைக்கும் சுனை. எப்பயுமே தண்ணி நிறைஞ்சிருக்கு அந்த சுனைகளில். அதில் செங்கயல் திளைக்கும். செங்கயல்னால் சிவந்த மீன்கள், இல்லை செழுமையான மீன்கள். திளைக்கும்னா சந்தோஷமாக இருக்குது, ஒன்றும் அவளுக்கு ஒன்றும் உணவு பிரச்சனை இல்லை, அப்புறம் எதிரிகள்லாம் கிடையாது. அதனால் செங்கயல் திளைக்கும் சுனை, சுனைனா நீர்த்தடங்கள் நிறைந்த திருவேங்கடம் அடை நெஞ்சே, அப்படிப்பட்ட திருவேங்கடமலைக்கு போவோம் வா நெஞ்சமே அப்படின்னு மனசை கூப்பிடுற மாதிரி இந்த பாசுரம். பொங்கு புள்ளினை வாய் பிளந்த புராணர்த்தம் இடம் பொங்கு நீர் செங்கயல் திளைக்கும் சுனை திருவேங்கடம் அடை நெஞ்சே அடை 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 நெஞ்சமே. நெஞ்சேன்னு சொன்னேன், நெஞ்சமேன்னு ஒன்று பாசுரத்தில். பாசுரம் சேர்த்து பார்க்கலாமா? 100 தரம். கொங்கலர்ந்த மலர்க்குருந்தம் ஒசித்த கோவலன் எம்பிரான் சங்கு தங்கு தடங்கடல் துயில் கொண்ட தாமரை கண்ணினன் பொங்கு புள்ளினை வாய் பிளந்த புராணர்த்தம் இடம் பொங்கு நீர் செங்கயல் திளைக்கும் சுனை திருவேங்கடம் அடை நெஞ்சே. இந்த பொங்கு நீர் செங்கயல் திளைக்கும் சுனை அப்படின்னு சேர்த்து படித்தா அழகாக இருக்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.